I welcome to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் இது. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடிக்கடி கொடுக்குற எக்ஸசைஸ். சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். இப்போ ஒரு வேர்ப் எடுத்துக்கிறணும், வேலையை குறிக்கும் வார்த்தை கோ. கோ அப்படின்னா என்னது? போ, போகவும். அதோட அடிஷ்னலாக சில வார்த்தைகள் சேர்த்து அந்த வேர்டை ஒரு சென்டென்ஸாக நம்ம மாற்ற போகிறோம். Go home, go to school, வீட்டிற்கு போ, ஸ்கூலுக்கு போ. இன்னொரு வேர்டை ஆட் பண்ணுறோம், earlier. Go home earlier, வீட்டிற்கு விரைவாக போகவும். இங்கே go to school, go to park, go to college சொல்லலாம். ஆனால் ஹோமுக்கு மட்டும் அந்த ப்ரிப்போசிஷன் தேவையில்லை, கோ ஹோம் தான். இதவே பாஸ்ட் டென்ஸாக நம்ம மாற்ற போகிறோம். வெண்ட் அப்படிங்கிற ஒரு வேர்டு எடுத்துக்கிறோம். சென்றேன், போனேன் அப்படின்னு அர்த்தம், கடந்த காலத்தில் சொல்கிறது. அதே மாதிரி வெண்ட் ஹோம், வீட்டிற்கு சென்றோம், வீட்டிற்கு போனேன். வெண்ட் ஹோம் ஏர்லியர், விரைவாக வீட்டிற்கு சென்றோம். அடிஷ்னல் வார்த்தைகள் சேர்த்து இந்த சென்டென்ஸை ஒரு நீளமான வாக்கியமாக மாற்றலாம். நாங்கள் வீட்டிற்கு விரைவாக செல்கிறோம், இப்போது நாங்கள் வீட்டிற்கு விரைவாக செல்கிறோம், இந்த மாதிரி நம்ம மாற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இப்போ உங்களுடைய டேர்ன். நாங்கள் வீட்டிற்கு விரைவாக செல்கிறோம், இதை நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். அடுத்த சென்டென்ஸ், இப்போது நாங்கள் விரைவாக வீட்டிற்கு செல்கிறோம், இதையும் நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். அடிஷ்னலாக ஒரு சில வார்த்தைகள் தான் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். நாங்கள் வீட்டிற்கு விரைவாக செல்கிறோம், we go home earlier. Okay, நாங்கள் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது அப்படிங்கிற வார்த்தைக்கு now. Now we go home earlier. Go அப்படின்னு ஒரு வேர்டில் ஆரம்பித்து ஒரு முழு வாக்கியமாக நம்ம உருவாக்குறோம், வேர்ட்ஸ் அடிஷ்னலாக சேர்த்து. இப்போ பாஸ்ட் டென்ஸில் we went home earlier, நாங்கள் வீட்டிற்கு விரைவாக சென்றோம் அப்படின்னு வரும். Yesterday we went home earlier, நேற்று நாங்கள் வீட்டிற்கு விரைவாக சென்றோம். ப்ரெசன்ட் டென்ஸில் பாஸ்ட் டென்ஸில் பார்த்த இந்த வாக்கியங்களை இன்னும் அடிஷ்னலாக வார்த்தைகள் சேர்த்து லாங் சென்டென்ஸாக மாற்றுவோம். மீட் அப்படிங்கிற ஒரு வேர்ப் எடுத்துக்கிடுவோம். மீட் அப்படின்னா சந்திக்கிறது, பார்க்கறது. மீட் கெஸ்ட், விருந்தினர்களை சந்திக்கவும். டு மீட் கெஸ்ட் எப்படி மாறுதுன்னு பாருங்க. விருந்தினர்களை சந்திக்க, மீட் கெஸ்ட் அப்படின்னா விருந்தினர்களை சந்திக்கவும். டு மீட் கெஸ்ட், இந்த டூ ப்ரிப்போசிஷன் வந்த உடனே அதற்காக அப்படின்னு மாறுது, விருந்தினர்களை சந்திக்க. இப்போ அந்த பழைய சென்டென்ஸோட இதை ஆட் பண்ண போகிறோம். Now we go home earlier to meet guest. தற்போது நாங்கள் விருந்தினர்களை சந்திக்க விரைவாக வீட்டிற்கு செல்கிறோம். Again, now we go home earlier to meet our guests. எங்களுடைய, நம்முடைய விருந்தினர்களை சந்திக்க நாங்கள் வீட்டிற்கு விரைவாக செல்கிறோம்.
அதே மாதிரி பாஸ்ட் டென்ஸில் we went home earlier, நாம் வீட்டிற்கு விரைவாக சென்றோம். Yesterday we went home earlier, நேற்று நாங்கள் வீட்டிற்கு விரைவாக சென்றோம். Yesterday we went home earlier to meet our guests. Okay, to meet our guests. நேற்று நாங்கள் எங்கள் விருந்தினர்களை சந்திக்க விரைவாக வீட்டிற்கு சென்றோம். Our guests, O U R typing error இருக்குது, அதை திருத்தி வாச்சிக்கோங்க. இங்கே அவுட் அப்படின்னு டைப் ஆயிருக்கு, ஆர் அப்படின்னு திருத்தி வாச்சிக்கோங்க. ஸோ ஒரு வேர்டு எடுத்துக்கிட்டோம், ஒரு வேர்ப் எடுத்துக்கிட்டோம். ஸோ வேர்ப் இல்லாமல் எந்த ஒரு வாக்கியமும் உருவாக்க முடியாது. ஸோ அந்த மெயின் வேர்ப் ஒன்று எடுத்துகிட்டு அதில் வார்த்தைகள் ஆட் பண்ணி ஒரு முழு வாக்கியத்தை கொண்டு வர்றோம். அதே மாதிரி நீங்கள் இந்த வாக்கியங்கள், இந்த தமிழ் வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஒரு முழு வாக்கியம் கொண்டு வர போகிறீங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இருக்குது. அந்த வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at these Tamil words. கேள், கேளுங்கள், அதோட அவரை கேள் அப்படின்னு நீங்கள் அவர் அப்படிங்கிற வார்த்தையை ஆட் பண்ண போகிறீங்க. அதுக்கடுத்து இப்போது அவரை கேள் அப்படின்னு ஆட் பண்ண போகிறீங்க. ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ் தான், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். கேட்குறதுக்கு லிசன். ஓகே, ஒரு பாடல் கேட்குறோம் அப்படின்னா லிசன், லிசனிங் சாங்ஸ். ஓகே, கேள்வி கேட்குறதுக்கு ஆஸ்க். ஏதாவது ஒன்று கேட்குறதுக்கு, இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும் அப்படின்னு கேட்குறதுக்கு ஆஸ்க். ஆஸ்க் ஹிம், அவரை கேள். ஆஸ்க் தம், அவர்களை கேள். ஆஸ்க் ஹர், அவளை கேள். ஓகே, அடுத்து now ask him, இப்போது அவரை கேள். இப்போ அவரை கேள், now ask him. அடுத்தது சோதி, சோதனை செய். அவருடைய பேக்கை சோதனை செய். இந்த மிடில் இருக்கிற வாக்கியம் அவருடைய பேக்கை சோதனை செய், அந்த வாக்கியத்தை எப்படி அவருடைய பேக்கை சோதனை செய்யும்படி அப்படின்னு மாற்றுவீங்க? ட்ரை பண்ணுங்கள், வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். செக் அப்படிங்கிற வார்த்தையை நான் எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி மீனிங் இருக்கிற வே வேறு சில வார்த்தைகளும் இருக்குது. ஸோ அதுக்கு தான் நம்ம திசாரஸ் அப்படிங்கிற புக்கை நம்ம ரெஃபர் பண்ணலாம். அதாவது ஒரே மீனிங்கில் இருக்கிற நிறைய வார்த்தைகள் பார்க்கணும். இப்போ அந்த செக் அப்படிங்கிற வார்த்தை இன்னொரு வேர்டு என்ன இருக்கும்? எக்ஸாமின் பண்ணலாம், வெரிஃபை பண்ணலாம். இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தான். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். So this is vocabulary building. Vocabulary, word power, இது இருந்தால் தான் நம்மளால் வாக்கியங்கள் உருவாக்க முடியும்.
ஸோ இந்த இந்த இடத்துல செக் அப்படின்ற வார்த்தையை நான் எடுத்துக்கிட்டேன். சோதித்தல், சோதனை செய். செக் his back, அவருடைய பேக்கை சோதனை செய். டு செக் his back, அவருடைய பேக்கை சோதனை செய்யும்படி. ஸோ இந்த மாதிரி மாறுது. ஸோ திசாரஸ் அப்படிங்கிறது ஒரே அர்த்தம் இருக்கிற வார்த்தைகளை நம்மளுக்கு காமிக்குது. இப்போ பார்க்குறதுக்கு சி, அதே மாதிரி இன்னும் சில வார்த்தைகள் லுக், ஸ்டேர், இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா திசாரஸ் பார்க்கணும். ஒரு வார்த்தைக்கு தமிழ் மீனிங் பார்க்கணும், அதனுடைய அர்த்தம் பார்க்கணும் அப்படின்னா டிக்ஷனரி பார்க்கணும். இப்போ அந்த முழு வாக்கியத்தை நம்ம பார்க்கலாம். Ask him to check his bag now. இப்போது அவருடைய பேக்கை சோதனை செய்யும்படி அவரை கேட்டுக்கொள். ஓகே, ஒரே வார்த்தையை கொண்டு வந்துட்டோம் பாருங்க, ஒரே சென்டென்ஸா. Ask him to check his bag now. இந்த வாக்கியத்தை இன்னும் லாங் சென்டென்ஸாக நம்ம மாற்றலாம். ஏனென்றால் அப்படிங்கிற ஒரு கன்ஜங்ஷன், கன்ஜங்ஷன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அதாவது இரண்டு வாக்கியங்களை இணைக்கிற ஒரு சொல். ஏனென்றாலுக்கு இங்கிலீஷில் என்னது? முக்கியமான கன்ஜங்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே அர்த்தம், தமிழ் அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். ஏனென்றால் அப்படிங்கிறதுக்கு because. அவருடைய பேக்கை சோதனை செய்யும்படி அவரை கேட்டுக்கொள், ஏனென்றால் அது மிகவும் முக்கியம். இந்த மாதிரி ஒரு லாங் சென்டென்ஸை கிரியேட் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு கிரியேட் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Because that is very important. That's all. Ask him to check his bag now because that is very important. So ஒரு வேர்பில் நம்ம ஆரம்பித்தோம், ஒரு லாங் சென்டென்ஸ் ஒரு கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணி ஃப்ரேம் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு வேர்ப் எடுத்துக்கோங்க, அடிஷ்னல் வேர்ட்ஸ் ஆட் பண்ணி ஒரு மீனிங்ஃபுல் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் டெவலப் ஆகும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.